ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை, தானங்களில் சிறந்த தானம் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். ஈதல் இசைபட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிர்க்கு. ஒருவர் கொடை கொடுத்து புகழுடன் வாழ்வதே வாழ்வின் உண்மையான நோக்கமாகும். வேற எந்த லாபமும் இல்லை என்று உயிர்க்கான அறம் பேசுகிறார் வள்ளுவர். ஈதல் என்ற சொல் செல்வத்தை மட்டுமல்லாமல் அறிவு, உடல் வலிமை மற்றும் நேரத்தையும் குறிக்கும். அறிவால் செய்யப்படும் தானம் ஞானதானம், உடலால் பிறருக்கு செய்யப்படுவது சிரமதானம் எனப்படும். இவற்றால் செய்யும் தானங்கள் ஒருவருக்கு உண்மையான மகிழ்ச்சியை தரும். பிறருக்கு ஒருவன் ஏன் ஒருவன் ஏன் தானம் செய்கிறான்? பிறருக்கு ஒருவன் கொடுப்பதெல்லாம் தனக்கே கொடுத்து கொள்கிறான். எனவேதான் பெறுபவனை விட கொடுப்பவனுக்கு மகிழ்ச்சி அதிகம் உண்டாகிறது. கொடுப்பவன் தன் செல்வத்தை அல்லது பிறவற்றை இழக்கிறான். அந்த தன் இழப்பில் அவன் சந்தோஷம் காண்கிறான். தானம் செய்வது உயர்ந்ததாயினும் அது விளம்பரத்திற்காகவோ அல்லது பிரதி பயன் கருதியோ செய்தல் ஆகாது. பொதுவாக வலது கையால் கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என்று சொல்லுவார்கள். கொடைக்கு எடுத்துக்காட்டாக பாரத கதையில் வரும் கர்ணனை குறிப்பிடுவார்கள். கர்ணன் யார் எது வந்து கேட்டாலும் இல்லை என்று சொல்லாது அள்ளி அள்ளி கொடுத்த வள்ளல். கர்ணன் கொடுக்கும்போது அவனுடைய கை எப்போதும் பெறுபவருடைய கைக்கு கீழே இருக்கும் என்று சொல்வார்கள். பாரத போரில் மாயவன் கண்ணன் கர்ணனுடைய உயிர் பிரியும் சமயத்தில் அவன் செய்த தர்மமெல்லாம் தானமாக கேட்கிறான். அந்த சமயத்திலும் கர்ணன் தானமாக தாரை வார்த்து கொடுத்தான். அவன் புகழ் அவன் புகழை சரித்திரம் பேசுகிறது. படர்வதற்கு கொழு கொம்பில்லாமல் வாடிய முல்லைக்கு தேர் கொடுத்தவன் பாரி வள்ளல். ஒருவனிடம் நாம் கடன்பட்டிருந்தால் ஒழிய அவன் நம்மிடம் வந்து தானம் கேட்க மாட்டான். ஏதோ ஒரு காலத்தில் ஒரு பிறவியில் அவனிடம் நாம் கடன்பட்டிருப்போம். அதை அவன் இப்போது நம்மிடம் வந்து தானம் கேட்கிறான். அவ்வாறு தானம் செய்வதனால் நம்முடைய கர்ம கணக்கும் அவன் வழியாக தீர்த்து வைக்கப்படுகிறது. எனவே தானம் பெறுபவன் அந்த சமயத்தில் நமக்கு கடவுள் ரூபமாக வருபவன். நாம் எல்லோரும் எல்லாம் வல்ல இறைவனுக்கே தீரா கடன்பட்டிருக்கின்றோம். நமக்கு என்று சொந்தமான பொருள் இந்த உலகத்தில் ஒன்றுமில்லை. ஐம்பூதங்களாலான இந்த உடம்பு பிரபஞ்சத்துக்கு சொந்தம். மரணத்துக்கு பின் அது சிதைந்து பஞ்ச பூதங்களாகி பிரபஞ்சத்தில் கலந்துவிடும்.
உயிர் இறைவனுக்கு சொந்தம் வாழ்கின்ற காலத்தில். எனவே நாம் நம்மை உணர்ந்து உலகத்திலிருந்து இறைவனிடம் தானமாக பெற்றதை திரும்ப சமர்ப்பித்து விடுதலை அடைய வேண்டும். கர்ம கணக்கில் பேலன்ஸ் வைக்கக்கூடாது. நான் என்பது உயிர், எனது என்பது மமகாரமான இந்த உடல். எனவே நான் என்ற அகங்காரத்தையும் எனது என்ற உடைமையான மமகாரத்தையும் இறைவன் திருவடியில் சமர்ப்பித்து சரணாகதி அடைய வேண்டும். இதுவே ஒருவன் உலகத்தில் செய்யத்தக்க உயர்ந்த தானமாகும். தாம் சார்வோடு தாம் சாவுற்றார் சாவெண்ணம் சார்வரோ சாவாதவர் நித்தர். இது உள்ளது நாற்பது பாடல் வரிகள். அகங்காரத்தையும் மமகாரத்தையும் ஒருவன் இறைவன் திருவடிகளில் தானமாக சமர்ப்பிப்பானானால் மரண பயம் நீங்கி மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வான் என்று கூறுகிறார் பகவான் ரமணர். திருமூலநாயனார் திருமந்திரத்தில் இதே கருத்தை வலியுறுத்துகிறார். தான் என்று அவன் என்று இரண்டாம் தத்துவம், தான் என்ற அவன் என்ற இரண்டும் தன்னில் கண்டு தான் என்ற பூவை அவனடி சாத்தினால் தான் என் தான் அன்று அவன் என்று சொல்கை நன்றே. தான் என்ற ஜீவன் அவன் என்ற சிவன் என்ற இரண்டு தத்துவங்கள் உள்ளன. இரண்டு தத்துவங்களையும் தன்னில் ஆய்ந்து கண்டு தான் என்ற மலரை சிவன் என்ற மலர் பாதத்தில் அர்ப்பணித்தால் தான் என்ற ஜீவபோதம் ஒழிந்து இறைவன் என்ற சிவபோதம் ஒளிரும். அதுவே ஜீவபோத தானத்தின் பயனாகும். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.